இப்போ பூமியினுடைய டெம்பரேச்சர் எவ்வளோ உயர்ந்திருக்கு தெரியுமா? ஒன்று புள்ளி ஒன்று டிகிரி உயர்ந்திருக்குது. ஒன்று புள்ளி ஒன்று தானேன்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி ஆக போகுது சொல்லியிருக்காங்க, எதிர்பார்க்குறாங்க. பாயிண்ட் ஃபோர் டிகிரி தானே உயரப்போகுதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த வெப்பநிலை உயர்வானதனுடைய விளைவு இருக்குல்ல, அது ஜாமெட்ரிக் ப்ரோக்ரஷனில் இருக்கான், அரித்மெட்டிக் ப்ரோக்ரஷன் இல்லை, கூடுதல் கிடையாது, பெருக்கல். ஒரு டெம்பரேச்சர் ஒரு டிகிரி டெம்பரேச்சர் உயர்ந்தால் பத்து மடங்கு பாதிப்பு, இரண்டு டிகிரி அப்படின்னா இருபது மடங்கு பாதிப்பு, அப்படி போகும் விளைவு. என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் கடல் மட்டம் உயர்ந்ததுன்னா, இருபத்தஞ்சி சென்டிமீட்டர்னால் கற்பனை பண்ணிக்க, உங்கள் ஒரு அடி ஸ்கேலில் விட கம்மி, அந்த அளவுக்கு கடல் மட்டம் உயர்ந்ததுன்னா கிழக்கு கடற்கரை நகரமான சென்னையினுடைய சரிபாதி அளவு கடலில் மூழ்கிவிடும்னு சொல்கிறாங்க. இது யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு சொல்லிட்டு போகல, ஐபிசிசி சொல்லுது. ஐபிசிசின்றது intergovernmental panel on climate change என்ற ஐநாவோட அமைப்பு சொல்லியிருக்குது. என்னடா அவன் இப்படிலாம் பயமுறுத்துறான் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு விழிப்புணர்வு வேணும். என்ன செய்யணும்? இயற்கையின் மீது எச்சரிக்கை உணர்வு, இயற்கையின் மீது விழிப்புணர்வு வேண்டும். Greta Thunberg கேள்விப்பட்டிருக்கீங்களா? Greta Thunberg யார் இங்க தெரியுமா? சொல்லுமா. சூப்பர். அதாவது எட்டு வயதிலே எக்கோ ஆக்டிவிஸ்டான ஒரு பெண் அது. எட்டு வயசுலே எக்கோ ஆக்டிவிஸ்ட், சுற்றுப்புற சூழல் செயல்பாட்டாளர். அதாவது என்ன பண்ணுச்சு அந்த பொண்ணு, எட்டு வயசில் அங்கங்கே பிளே கார்டை தூக்கிட்டு தெருமுனைகளில் மாநாடுகளெல்லாம் பேச ஆரம்பிச்சுது. அது பேசுகிற பேச்சுக்களை எல்லா நாடுகளும் திரும்பி பார்க்க ஆரம்பிச்சது. How dare யூன்னு கேட்குது அந்த பொண்ணு. How dare you யாரை பார்த்து கேட்குது? இந்த உலக நாடுகளை பார்த்து கேட்குது, இயற்கையை நாசம் பண்ணுறவங்களை பார்த்து கேட்குது. எவ்வளோ துணிச்சல் உங்களுக்கு, யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது, இந்த பூமியை அசுத்தப்படுத்துறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு கேட்குது. அப்போ தான் எல்லோரும் திரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. அது அங்கங்கே பேசின பேச்செல்லாம் தொகுத்து no one is too small to make a difference அப்படின்னு ஒரு நூலே தன்னுடைய கைப்பட எழுதியிருக்கு. அதாவது தன்னுடைய சொந்த நடையில் எழுதியிருக்குது அந்த பொண்ணு. No one is too small to make a difference. ஒரு யாரும் அதில் வந்து முடியாதெல்லாம் கிடையாது. மனிதர்களாகிய நாம் எல்லோரும் முயற்சி செய்தால் அந்த ஃப்யூச்சர், எதிர்கால பூமியை நம்மால் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கையை அந்த பெண் அளித்திருக்கிறார். அதை போல நாமெல்லாம் அந்த நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும்.
இந்த காப் டுவெண்ட்டி சிக்ஸ் சொன்னேன்ல, அது மாதிரி காப் டுவெண்ட்டி செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடக்கும். எப்பயும் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதத்தில் நியூஸ் பேப்பரை நல்லா படிங்க, இந்த காப் வரும், காப் நியூஸ் வரும். காப் டுவெண்ட்டி செவன் எடுத்துக்கிட்டிங்கன்னா எகிப்தில் ஒரு தீவில் நடந்தது. அங்கே இந்தியா என்ன சொல்லுச்சு? The road of India's road to zero emission. அதுக்காக நான் என்னென்ன பண்ண போகிறோன்னு சில கொள்கைகளை சொல்லியிருக்குது. ஹைட்ரஜன் ஃபியூல்களை பயன்படுத்துவது, அப்புறம் நியூக்ளியர் எனர்ஜிக்கு மாறுறது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுக்குள் மூன்று மடங்கு அணுமின் சக்திக்கு செல்வது, எத்தனால் கலந்து எரிபொருளை பயன்படுத்துவது, அது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் அட்டை அட்டைன் பண்ணுறது அந்த கோலை. அடுத்தது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் எலக்ட்ரா எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், மின் மின் வாகனங்களை பயன்படுத்துவது, இந்த மாதிரிலாம் அறிவிச்சிருக்குது. அது நேரம் நடைமுறைப்படுத்த போகுது இப்போ, அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியாக ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்குள் இந்த புவியினுடைய வெப்பநிலை இரண்டு டிகிரியாக வைத்திருப்பது, இரண்டு டிகிரிக்கு மேலே போகாமல் பார்த்துக்கிறது பெரிய சேலஞ்சு. அவங்க முதல்ல சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள்ள ஜீரோ எமிஷன் சொன்னாங்க இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி எழுபதாம் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்குள் ரெண்டு டிகிரி கூற கீழே, அப்போ ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரியிலே வைத்திருக்கிறது. இதுதான் இந்தியாவோட கோல். இப்படி நம்மளுடைய ஒன்றிய அரசு, மாநில அரசு பல திட்டங்களை வகுத்து வருகிறது. எது? இந்த காலநிலை மாற்றத்துக்கு.